ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வகுபடும் தன்மை. இந்த வகுபடும் தன்மை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸை நம்ம பார்த்தோன்னே இது எந்த நம்பரா அப்படின்னு செக் பண்ணுறோம்.
டிவைட் ஆகும்.
சின்ன நம்பர்ஸ்லாம் பிரச்சனை இல்லை, நமக்கு டேபிள் தெரியும், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நமக்கு ரெண்டால் வகுபடும் தன்மை நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ஈவன் நம்பர்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டிஜிட் முதல் உறுப்பு ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படின்னு இருந்தாலே அது ரெண்டால வகுப்படும். அடுத்து ஐந்தால் வகுப்படும் தன்மை. ஒரு நம்பர் பார்த்தோம்னா அஞ்சால வகுப்படும் பார்க்கணும், ஈஸியாக தெரியும். அஞ்சாவது டேபிள் என்ன வரும்? அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? அஞ்சு ஜீரோ. ஸோ முதல் உறுப்பு நமக்கு அஞ்சு ஜீரோன்னு வந்துட்டாலே முடிஞ்சது. பத்தால் வகுப்படும் தன்மை பத்து தான் முடியணும். பத்துனா என்னது? ஜீரோ. ஜீரோ ஒரு நம்பரோட அந்த முதல் உறுப்பு. முதல் உறுப்புன்னு சொல்லும் போது நமக்கு லெஃப்ட் சைட்ல இருந்து பார்க்கணும், ரைட் சைட்ல இருந்து தான் பார்க்கணும். ரைட். இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சு லா ஒரு ரெண்டு உறுப்பை பார்த்தா போதும். இருபத்தஞ்சால வகுப்படும் தன்மை ரெண்டு உறுப்பை பார்க்கணும். ரெண்டு உறுப்பும் இருபத்தஞ்சின் மடங்கு இருந்தாலே அது இருபத்தஞ்சால வகுப்படும். இப்போ ஐம்பது இருபத்தஞ்சின் மடங்கு, எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சின் மடங்கு இது இருந்தாலே எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் இந்த ரெண்டு உறுப்பை பார்த்தாலே போதும், அது இருபத்தஞ்சால வகுபடும்னு சொல்லிடலாம். ரைட். அடுத்த மூணால ஒன்பதால் வகுபடும் தன்மை நம்ம பார்க்கணும். மூணால் ஒன்பதால் வகுபடும் தன்மை. ஸோ மூணால் வகுபடும் தன்மை எப்படி பார்க்கலாம்? ரெண்டு நாலு ஆறு அஞ்சு ஒன்பது ஒன்று. ஸோ இந்த நம்பர் இருக்கு. இந்த நம்பர் மூணால் வகுபடும் ஒன்பதால் வகுபடும் தன்மை ரெண்டும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நம்பரை ஆட் பண்ணுங்க, ஒவ்வொரு நம்பரையும் ஆட் பண்ணுங்க. ரெண்டு பிளஸ் நாலு பிளஸ் ஆறு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஒன்பது பிளஸ் ஒன்று. இதை கூட்டினா என்ன வரும்? பத்து பதினஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இது இன்னும் கூட்டணும்னா கூட்டிக்கலாம், தப்பு இல்லை. ரெண்டையும் கூட்டினா என்ன வந்துடும்? ஒன்பது. இருபத்தி ஏழு அப்படிங்கிறது மூணாவது வாய்ப்பாடுல வரும், ஒன்பதாவது வாய்ப்பாடு வரும். அப்ப இது மூணாலே வகுப்படும், ஒன்பதாலே வகுப்படும், மூணாலே வகுப்படும், ஒன்பதாலே வகுப்படும். ஸோ இப்போ இது எந்த டேபிள்ல வருது அப்படின்னு பார்க்கணும். மூணால் மட்டும் வந்தா மூணால் மட்டும், ஒன்பது வரலன்னா ஒன்பது கிடையாது. ஆனா மூணால் வகுப்பட்டா ஒன்பதால் கண்டிப்பா வந்துடும். அதாவது சாரி, எப்படி ஒன்பதால் வகுப்பட்டா மூணால் கண்டிப்பா வகுப்பட்டுரும். சரி, அடுத்து நாலால் வகுப்படும் தன்மை, எட்டால் வகுப்படும் தன்மை, பதினாறால் வகுப்படும் தன்மை. சும்மா நாலால் வகுப்படும் தன்மை நம்பர் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நாலால் வகுப்படும் தன்மை, எட்டால் வகுப்படும் தன்மை, பதினாறால் வகுப்படும் தன்மை. நாலால் வகுப்படும் தன்மைக்கு இந்த ரெண்டு நம்பர் நாலாய்ப்பால் வரும். பாருங்க, முப்பத்தி ஆறு நாலால டிவைட் ஆகும். அப்ப இது நாலால் வகுப்படும், நாலால் வகுப்படும். எட்டால் வகுப்படும் தன்மைக்கு என்ன பார்க்கணும்னா மூணு நம்பர் பார்க்கணும். முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு எட்டால வகுப்படுதான்னு செக் பண்ணணும். எட்டால் அப்ப நான் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு ரெண்டு, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, மீதி ஜீரோ. அப்ப இது எட்டால் வகுப்படும். பதினாறால் வகுப்படும் தன்மை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த நம்பர் பதினாறால வகுப்படுதுன்னா நாலு நம்பர் பார்க்கணும். இப்ப நாலு நம்பர் பாருங்க, மூணு ஏழு ஏழு ஆறு பதினாறு, ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு, மீதி எவ்வளோ? அஞ்சு ஏழு, மூணு பதினாறா நாற்பத்தி எட்டு, மீதி ஒன்று, சாரி பதினேழுல எட்டு போனா ஒன்பது, இங்க ஆறு. அப்ப ஆறு பதினாறா தொண்ணூத்தி ஆறு, மீதி ஜீரோ. அப்ப இது பதினாறால் வகுப்படும்.
இப்ப நாலால் வகுபடும் தன்மை என்ன பண்ணோம்? எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் இந்த கடைசியில இந்த இந்த ரெண்டு டிஜிட்டை பார்த்தா போதும், நாலா வாய்ப்பால வருதான்னு பார்க்கணும். அடுத்து இங்க எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் இந்த மூணு டிஜிட் பார்த்தா போதும், எட்டால் வரும். எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் இங்க இதுக்கப்புறம் என்ன நம்பர் வந்தாலும் சரி, ஏழு எட்டு எவ்வளவு பெரிய நம்பர்ஸ் இருந்தாலும் நாலு நம்பர், இந்த நாலு டிஜிட்டை பார்த்தா பதினாலா டிவைட் பண்ணோம், பதினாறால டிவைட் பண்ணோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ ரெண்டு பார்த்துருக்கோம். ரெண்டுனா ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு அந்த நம்பர் நமக்கு முடிவுல வரும்போது ரெண்டால வகுக்கலாம். அஞ்சுனா ஜீரோ அஞ்சு வரணும், பத்துனா ஜீரோ மட்டும் வரணும், இருபத்தஞ்சுனா ரெண்டு டிஜிட் வந்து என்ன செய்யணும், இருபத்தஞ்சின் மடங்கா இருக்கணும். மூணு ஒன்பதும் எல்லா நம்பரையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சர் மூணால டிவைட் ஆகணும், ஒன்பதால டிவைட் ஆகணும். நாலு எட்டு பதினாறு. ஸோ அப்போ நாலு நாள் வகுப்படும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு டிஜிட் பார்க்கணும், எட்டால் வகுப்படுறதுக்கு மூணு டிஜிட் பார்க்கணும், பதினாறால் வகுப்புக்கு நாலு டிஜிட் பார்க்கணும். ரைட். ஸோ அடுத்து ஏழால் பதிமூணால் வகுப்படும். நாலு அஞ்சு மூணு ஏழு ஏழு ஒன்பது ரெண்டு, ரெண்டு நம்பர் அஞ்சு ஏழு ஒன்பது நாலு எட்டு எட்டு, ஏழு அல்லது பதிமூணு ரெண்டுக்கு ஒரே மெத்தட் தான். என்ன பண்ணோம்னா இந்த கொடுத்துருக்க நம்பரை இந்த பக்கத்துல இருந்து வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா மூணு நம்பரா மூணு நம்பரா பிரிக்கணும். இப்போ இங்கேயும் மூணு நம்பரா பிரிக்கணும். சரி, இப்போ ஒண்ணும் கிடையாது. முதல் மூணாவது அடுத்த அஞ்சாவது ஏழாவது இருக்கக்கூடிய எண்கள் எல்லாம் கூட்டணும். அப்ப இங்க ஒன்னும் மூணும் தான் இருக்கு. எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிளஸ் நாலு மைனஸ் ஐநூத்தி முப்பத்தி ஏழு. அப்ப இது என்ன வரும்? எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு மைனஸ் ஐநூத்தி முப்பத்தி ஏழு. ரைட். இப்போ வரக்கூடிய ஆன்சர் என்னன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ஏழால டிவைட் ஆகுமா பதிமூணால டிவைட் ஆகும்னு செக் பண்ணுவோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று மீதி நாலு நாற்பத்தொம்பது ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது ஜீரோ. பதிமூணு செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது பதிமூணு ஒரு பதிமூணு பதிமூணு மீதி எவ்வளோ? ரெண்டு ஒன்று ஒன்பது. பதிமூணு வருமானு செக் பண்ணலாம். நூ பதி ப பதிமூணு வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா பத்து பதிமூணு நூற்றி முப்பது, ஆனால் நூற்றி இருபத்தி ஒம்பது. ஏழு வந்துருச்சுன்னா அப்போ இது ஏழால் வகுப்படும், இது ஏழால் வகுப்படும். பதிமூணு வேண்டாம். சரி, இப்போ இந்த இடத்துக்கு வரணும். ஒற்றைப்படை இரட்டைப்படை, அதாவது ஒன்று மூணு, இங்கே மூணாவது இடம் இல்லை, மூணு மூணா பிரிக்கணும். அப்போ இதுலேருந்து நேராக கழிச்சிடலாம். ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது மைனஸ் நானூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இதில் மாற்றி கழிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கழிக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ கழிச்சா என்ன வரும்? ஒம்பதுல எட்டு போனால் ஒன்று, ஏழில் எட்டு போகாது, அப்போ ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று ஏழால் வருதான்னு பார்ப்போம். ஒரேல ஏழு, இது ரெண்டு. சரியா? அப்போ என்ன வருது? இருபத்தி ஒன்று, மூணு ஏழு இருபத்தி ஒன்று. சரி, பதிமூணு ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. பதிமூணு இன்ட்டு அப்போ இந்த நம்பர் வந்து என்னது? ஏழால் வகுப்படுது, பதிமூணால் வகுப்படுது. ஏழு பதிமூணால் வகுப்படும். இப்போ ஏழு பதிமூணு ஒரே மெத்தட். ஏழால வகுப்படுது, இங்க இங்க மீதி வரும்போது தெரிஞ்சிடும் இது பதிமூணால வகுப்படாது. ஆனா இங்க வகுக்கும் போது தெரியுது ஏழு பதிமூணு. இப்படி வரும்போது இங்க மாத்தி வகுத்தாலும் ஏழு அங்க போயிரும், பதிமூணு இங்க வந்துடும். இப்ப ஏழு மற்றும் பதிமூணால் வகுப்படும். அடுத்தது பதினொன்னால் வகுப்படும் தன்மை. பதினொன்னால் வகுப்படும் தன்மை பத்து அஞ்சு ஒன்று ஏழு. அடுத்தது சரி, இப்போ கொடுத்துருக்க நம்பர் பதினொன்னால வகுப்படுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒன்று மூணு அஞ்சு ஏழு, ஒன்னாவது இடத்துல, மூணாவது இடத்துல, அஞ்சாவது இடத்துல, அடுத்தது ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் கூட்டணும். ரெண்டு பிளஸ் நாலு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஏழு மைனஸ் கீழே அடுத்து ரெண்டு நாலு ஆறு. அப்ப என்ன வரும்? ஒன்பது பிளஸ் மூணு பிளஸ் ஒன்று. அப்ப கூட்டினா இதா ஏழஞ்சு பன்னெண்டு பதினாறு பதினெட்டு மைனஸ் பத்து பதிமூணு. ரைட். அப்ப மீதி என்ன வருது? ஆறு. அப்ப மீதி என்ன வரணும் அப்படின்னா பதினொன்னு வரணும். மீதி பதினொன்னு வரணும். அப்ப மீதி பதினொன்னு இங்க என்ன செய்யல? வரல. அப்ப இது எதால வகுப்படாது? பதினொன்னால வகுப்படாது. ஸோ இப்போ அடுத்த நம்பரை செக் பண்ணுவோம். அடுத்த நம்பரை செக் பண்ணா ஒன்று மூணு அஞ்சு ஏழாவது இடம், ரெண்டாவது இடம், நாலாவது இடம், ஆறாவது இடம், எட்டாவது இடம். இப்போ கூட்டினா என்ன வரும் பார்ப்போம். ஏழு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு பத்து இருபத்தி மூணு மைனஸ் இங்கே பதினாலு, மீதி எவ்வளவு? ஆறு மூணு ஒம்பது. அப்போ என்ன செய்யாது? இதுவும் பதினொன்னால வகுப்படாது. அப்போ பதினொன்னால வகுப்படும் அப்படிங்கிறத இன்னொரு நம்பர் எடுத்துப்போம். நாலு ஒன்று ஏழு. இப்போ இதில் ஒற்றைப்படை ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இப்போ ஒம்பது ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஏழு மைனஸ் ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று. ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? இதை கூட்டினா ஏழு மூணு பத்து பத்தொம்போது இருபத்தி மூணு மைனஸ் பத்து பன்னெண்டு கழிச்சா பதினொன்று. அப்ப இது பதினொன்னால் வகுப்படும். சரி, இப்ப அடுத்த நம்பர் அப்படிங்கிறதுக்கு நாம இதுவரை பார்த்ததை வச்சே நம்ம என்ன செஞ்சலாம், ஈஸியா சொல்லிடலாம். அப்ப கவனிங்க, ஆறால் வகுப்படும் அப்படின்னா ரெண்டாலையும் மூணாலையும் அது வகுப்பட்டா, ரெண்டு நம்பராலே வகுப்படணும். அப்படி வகுப்பட்டா அது ஆறால் வகுப்படும். பன்னெண்டால் வகுப்படும் தன்மை. அப்ப பன்னெண்டு ஒரு நம்பரை வகுக்கணும்னா அது மூணாலையும் நாலாலையும் வகுப்பட்டிருக்கணும். பதினாலால வகுப்படணும்னு கண்டுபிடிக்கணும்னா அது ரெண்டாலையும் ஏழாலையும் வகுப்பட்டிருக்கணும். பதினஞ்சால வகுப்படணும்னு கண்டுபிடிக்கணும்னா அது மூணாலையும் அஞ்சாலையும் வகுப்பட்டிருக்கணும். பதினெட்டால வகுப்பட்டு ஒரு நம்பர் வகுப்படணும் அப்படின்னா ரெண்டாலையும் ஒன்பதாலையும் வகுப்பட்டிருக்கான்னு செக் பண்ணணும். இருபத்தி நாலு இருபத்தி நாலு என்ன மூணாலையும் எட்டாலையும் ரெண்டு ரெண்டு நம்பரை நமக்கு வகுப்பட்டிருக்கான்னு செக் பண்ணணும். நாற்பது என்ன அஞ்சாலையும் எட்டாலையும் வகுப்படுது. அப்ப இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டால வகுப்படுது, அஞ்சு, பத்து, இருபத்தஞ்சு, மூணு, ஒன்பது, நாலு, எட்டு, பதினாறு, ஏழு, பதிமூணு, பதினொன்னு. ஸோ இதுல மட்டும் நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம தனியா ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு. ஏழு பதிமூணுக்கு ஒரு கான்செப்ட், பதினொன்னுக்கு ஒரு கான்செப்ட், நாலு எட்டு ஆறு, இதுல ரெண்டு டிஜிட் மூணு டிஜிட், இது நாலு டிஜிட். இந்த ரெண்டும் எல்லா நம்பரையும் கூட்டினா மூணாயிரம் படம் வந்தா மூணால வகுப்படும், ஒன்பதாயிரம் படம் வந்தா ஒன்பதால வகுப்படும். இங்க ரெண்டு டிஜிட் லாஸ்ட், அந்த ரெண்டு டிஜிட் வந்து இருபத்தஞ்சு மடங்கா இருக்கணும். இங்க ஜீரோ இருக்கணும், இங்க ஜீரோ அஞ்சு இருக்கணும், இங்க ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்கணும். சரி, thank you.